சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய பெரிய கிருபையினால கடந்த வாரத்தை கடந்து ஒரு புதிய வாரத்தை கர்த்தர் நம்முடைய கரங்களில் கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையை செலுத்தி இந்த ஒரு பாடலை பாடுவோம். தேவனுடைய நாமம் மகிமை அடையும். இது ஒரு பரிசுத்த ஓய்வு நாளாக இருக்கிறது. கர்த்தருக்கு நாம் மகிமையை செலுத்துவோம். இந்த நாளில், இந்த வாரத்தின் முதலாம் நாள் கர்த்தருக்குரிய மகிமையை கர்த்தருக்கு செலுத்தி, கர்த்தருடைய கன கர்த்தருக்குரிய கனத்தை கர்த்தருக்கு செலுத்தி நாம் அவருடைய வார்த்தைகளை கேட்டு நாம் கடந்து செல்லும் போது இந்த புதிய வாரம் மெய்யாகவே நமக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். நாம் பாடுவோமா? நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போதும், உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போதும், உம் இல்லத்தில் வாழும் ஒரு நாளே போதும், உம் இல்லத்தில் வாழும் ஒரு நாளே போதும். நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. கல்லுக்குள் தேரையை வைத்தவர் நீர், அதற்குள்ளும் ஜீவனை தந்தவர் நீர். கல்லுக்குள் தேரையை வைத்தவர் நீர், அதற்குள்ளும் ஜீவனை தந்தவர் நீர். உமையன்றி அணுவேனும் அசையாதையா, உமையன்றி அணுவேனும் அசையாதையா. உம் துணையின்றி உயிர் வாழ முடியாதையா, உம் துணையின்றி உயிர் வாழ முடியாதையா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. எத்தனை நன்மைகள் செய்தீரையா, அதில் எதற்கென்று நன்றி சொல்லி துதிப்பேனையா. எத்தனை நன்மைகள் செய்தீரையா, அதில் எதற்கென்று நன்றி சொல்லி துதிப்பேனையா.
அத்தனையும் சொல்ல வேண்டுமென்றால், அத்தனையும் சொல்ல வேண்டுமென்றால், ஓராயிரம் ஆண்டுகள் போதாதையா, ஓராயிரம் ஆண்டுகள் போதாதையா, நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வாரத்துக்கான கர்த்தருடைய வாக்குத்தத்தம் ஒன்பதாம் சங்கீதம் ஏழாவது வசனம். கர்த்தரோ என்றென்றைக்கும் இருப்பார், தம்முடைய சிங்காசனத்தை நியாய தீர்ப்புக்கு ஆயத்தம் பண்ணினார். ஆமேன். இந்த நாள்லையும் கூட கர்த்தர் உங்களுக்கு வந்து அவருடைய ஒரு நாமத்தோடு கூட வெளிப்பட விரும்புகிறார். எந்த நாமத்தை வெளிப்படுத்த விரும்புகிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீதியுள்ள நியாயாதிபதியாக அவரை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். ஆமேன். பாருங்களேன், கர்த்தர் தம்முடைய சிங்காசனத்தை நியாய தீர்ப்புக்கு ஆயத்தம் பண்ணினாராம். அப்போ நியாய தீர்ப்பு கொடுக்கிற ஒரே ஒரு வல்லமை யாருக்கு இருக்கிறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீதியுள்ள நியாயாதிபதியாய் ராஜாவாய் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கிறது. அப்படிப்பட்ட தேவனாக தான் தன்னை அவர் இன்றைக்கு உங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆமேன். இது வரைக்கும் உங்களுடைய வழக்கு நீதிமன்றத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆமேன். பாருங்களேன், இப்போ நம்ம உலக பிரகாரமான நீதிமன்றத்தை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா, நம்முடைய வழக்கு அங்கே இருக்குது அப்படின்னா உடனே அதுக்கு தீர்ப்பு என்ன செய்ய மாட்டாங்க, கொடுத்து விட மாட்டார்கள். அதை விசாரிப்பாங்க. ரெண்டு பக்கமும் விசாரித்து அதில் யாருக்கு நீதியுள்ள நியாய தீர்ப்பு வழங்க வேண்டும் அப்படிங்கிறத அவங்க வந்துட்டு நல்லா அதை வந்து விசாரித்து அதை வந்து அவங்க கண்டுபிடிச்சி அதுக்கப்புறமா என்ன செய்வாங்கன்னா, அந்த நியாய தீர்ப்பு பண்ணுவதற்கு, அந்த தீர்ப்பை சொல்லுவதற்கு ஒரு நாளை குறித்து அந்த நாளை அறிவித்து அந்த நாளில் என்ன செய்வாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தீர்ப்பை வெளிப்படுத்துவார்கள். இதுதான் ஒரு உலக பிரகாரமான ஒரு கோர்ட்டில் கூட நம்முடைய வழக்குகளுக்காக நடக்கிற ஒரு காரியம். அப்போ நீங்கள் நீங்களும் நானும் என்ன செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்முடைய வழக்கை யார் கரத்தில் ஒப்பு கொடுத்துருக்குறோம்? ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்துருக்குறோம். நீங்கள் ஒருவேளை உங்களுக்கு நடந்த அநியாயங்கள், அக்கிரமங்கள், அநீதிகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் சமூகத்தில் போய் நீங்கள் சொல்லி ஆண்டவருடைய நீதியுள்ள அந்த நியாய தீர்ப்புகளுக்காக நீங்கள் காத்து கொண்டு இருப்பீங்கன்னா, உங்களுடைய வழக்குகளெல்லாம் ஆண்டவரிடத்துல போய் சொல்லி ஆண்டவரிடத்துல போய் ஒப்பு கொடுத்து அவரிடத்துல சாட்டி விட்டு, என்னுடைய தேவன் எனக்கு ஒரு நீதியுள்ள நியாயாதிபதியாக இருக்கிறார், அவர் எனக்கு நிச்சயமாக நீதி செய்வார், எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பை வழங்குவார் அப்படின்னு சொல்லி நீங்கள் காத்து கொண்டு இருக்கிற அந்த பீரியட்ல இருப்பீங்கன்னா, ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், காத்திருக்கிற காலம் முடிந்தது. அவர் அவருடைய சிங்காசனத்தை நீதியுள்ள அந்த நியாய தீர்ப்பை கொடுக்கிற அந்த வேலைக்கு அந்த நாளுக்காக ஆயத்தம் பண்ணி விட்டார் என்பதை உங்களுக்கு இன்றைக்கு அறிவிக்கிறார். அடுத்ததாக நீங்க பார்த்தீங்கன்னா, நியாய தீர்ப்புலேயே ரெண்டு வகையான தீர்ப்புகள் உண்டு.
அதை விசாரித்து நீங்க பார்த்தீங்கன்னா உலக பிரகாரமான கோர்ட்லேயே அந்த ரெண்டு பார்ட்டி இருப்பாங்க. அதுல தீர்ப்பு வழங்கும் போது ஒரு பார்ட்டிக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடும். ஒரு கூட்ட ஜனங்களுக்கு ஒரு சந்தோஷமான தீர்ப்பாக அது இருக்கும். இன்னொரு கூட்ட ஜனத்துக்கு அது ரொம்ப துக்கமான தீர்ப்பாக இருக்கும். அதே போலதான் நம்முடைய வழக்குகளை விசாரிக்கிற கர்த்தர் அவர் நமக்கு நியாய தீர்ப்பு செய்ய எழுந்தருளும் போது நம்ம பக்கம் நீதியும் நியாயமும் இருந்து ஆண்டவருடைய பிள்ளைகளாய் நாம் இருந்து ஆண்டவருக்காக நம்ம காத்திருக்கும் போது நமக்கு அவர் செய்கிற தீர்ப்பு, நமக்கு அவர் கொடுக்கிற அந்த தீர்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா மிகுந்த சந்தோஷத்தை தருகிறதா இருக்கும். அது நம்முடைய பிரச்சனையுடைய முடிவாய் இருக்கும், நம்முடைய போராட்டங்களுடைய முடிவாய் இருக்கும். அப்படி அதோட முடிந்து போகிற ஒரு காரியமாக தேவன் அழகா என்ன செய்வார், அதை முடித்து கொடுத்து நமக்கு நாம் செய்த நீதிக்கு தக்கதான நியாயத்திற்கு தக்கதான ஒரு நல்ல தீர்ப்பை தேவன் வழங்குவார். ஆமென். தேவனுடைய பிள்ளைகளுக்கு இது நடக்கும். இன்னொரு பக்கம் ஒரு கூட்ட ஜனங்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த ஜனங்களுக்கு, நமக்கு அநீதி செய்தவர்களுக்கு, நமக்கு அநியாயம் செய்தவர்களுக்கு தேவன் அவர்களுக்கும் டைம் கொடுத்துட்டே இருப்பார். மனம் திரும்புவதற்கு டைம் கொடுத்துட்டே இருப்பார் இந்த பீரியட்ல. அதுக்கு தான் தேவன் காத்திருக்கிறார். அவர்கள் மனம் திரும்பாமல் போகிற பட்சத்துல அவர்களுக்கு அது எப்படிப்பட்ட தீர்ப்பாக வெளிப்படும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ஆக்கினை தீர்ப்பாக வெளிப்படும். நமக்கு நீதியுள்ள நியாய தீர்ப்பாக நியாயாதிபதியாக இருந்து கர்த்தர் கொடுப்பார். அவர்களுக்கோ அது அவருடைய கோபத்தின் பதிலாக, அவருடைய உக்கிரத்தின் உடைய முடிவாக அவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பாக அது முடியும். ஆமேன். இதுதான் கடைசியில நடக்க போற காரியமும் கூட. இப்பொழுது நம்ம ஆண்டவருக்காக காத்திருக்கிறோம் இல்லையா, அநேக காரியங்கள்ல நீதிக்காக நியாயத்திற்காக, அதுலேயும் தேவன் இப்படித்தான் செய்து நமக்கு ஒரு நல் முடிவை கொடுத்து, துன்மார்க்கருக்கோ நல் முடிவு இல்லை என்று தேவன் எழுதியிருக்கிறார். அதை அவர் அவர்களுக்கு கொடுத்து என்ன செய்வார், அவர்களுக்கு ஒரு முடிவை தேவன் அப்படியாய் கட்டளையிடப் போகிறார். இப்படித்தான் தேவன் என்ன செய்ய போகிறார்னா, உங்களுக்கும் எனக்கும் நீதி செய்ய போகிறார், உங்களுக்கும் எனக்கும் நியாயம் செய்ய போகிறார். இதுல ஒரே ஒரு காரியம் உண்டு. நாம் நம்முடைய வழக்கை ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்கும் போது நம்ம பக்கம் நீதி இருக்க வேண்டும். தாவீது சொல்வது போல, கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதிலளித்தார், என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு சரி கட்டினார் அப்படின்னு சொல்லுகிற அளவிற்கு நம்முடைய கைகளில் சுத்தம் இருக்கணும், நம்முடைய பக்கம் நியாயம் இருக்கணும், நம்முடைய பக்கம் நீதி இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது அவர் உங்களுக்கு சொல்ல போகிற தீர்ப்பு, அவர் உங்களுக்கு கொடுக்க போகிற முடிவுகள் உங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும் என்று ஆண்டவர் இன்றைக்கு திருவுளம் பற்றுகிறார், உங்களுக்கு சொல்லுகிறார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படி பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய நியாயமான தீர்ப்புகள் ஆண்டவரே, காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் வெளிப்படுவதாக. பிள்ளைகளுடைய நீதிக்கு தக்கதாக தேவன் பதிலளிப்பீராக. அவர்களுடைய நியாயத்திற்கு தக்கதாக நீர் ஆண்டவரை பிள்ளைகளுக்கு பதிலளித்து சந்தோஷப்படுவீ சந்தோஷப்படுத்துவீராக. முடிவுகளை கட்டளையிடுவீராக. அநேக நாள் இழுத்து கொண்டே போய்கொண்டிருக்கிற அநேக பிரச்சனைகள், அநேக போராட்டங்கள், அநேக வழக்குகள்ல தேவன் முடிவை கட்டளையிடுகிற தீர்ப்பை வழங்குவதற்கு ஆயத்தம் பண்ணிவிட்ட கிருபைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அதே நேரத்தில் துன்மார்க்கராய் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இது ஆக்கினை தீர்ப்பை வழங்கி அவர்களுக்கு ஒரு முடிவை கொடுத்து ஆண்டவரே இசப்பா சந்தோஷ ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் சந்தோஷத்தை கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் செபித்து ஒப்பு கொடுக்கிறோம். நீர் அப்படி செய்ய போகிறோம். உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் வல்ல நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இந்த வாரத்திலிருந்து கர்த்தர் இப்படிப்பட்ட ஒரு கிரியையை உங்க வாழ்க்கையில செய்கிறதை நீங்கள் காண்பீர்கள். ஆமேன்.